காங்கேய மாட்டப்பாரு களத்தூர் ஏறப்பாரு, காங்கேய மாட்டப்பாரு களத்தூர் ஏறப்பாரு, ஜோடி பொருத்தம் நல்ல ஜோடி பொருத்தம், குழந்தை புருஷன் ஆள விட்டா ஏந்தி வருத்தம், கண்ணை ஏந்தி வருத்தம். கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தல வாய் சிவக்குதடி, என்னை என்ன மயக்குதடி, நான் கொஞ்சம் போயிருக்கும் தான போடு போடு.
அண்ணே வாங்கண்ணே சீக்கிரம். எங்க அண்ணனே காணமே, வர்றாரா வரலையா?
அத்தாயே என்னதானே குரங்கு மாதிரி வந்திருக்காப்ல.
என்ன வாக்கு?
அண்ணா அண்ணா விஷயம் கேட்டீர்களா?
என்னவா?
அந்த மானை தேடி வந்தார்ல அவரு, அவரு உங்களை கல்யாணம் பண்ண போறாரா?
ஆ ஆ கல்யாணம் பண்ண போறாரா?
உம் உங்களை தான்.
என்னைய கல்யாணம் பண்ணி என்ன செய்ய?
அப்படி என்ன பார்த்து சொல்றாருன்னா, மான்ன்றாரு, மயில்ன்றாரு, குயில்ன்றாரு, கட்டிக்கணும் அப்படிங்கிறாரு.
ஆ அடுத்த வருஷம் போட மாட்டாங்க. ரொம்ப அடி வாங்கி விடுச்சு. ஆ ஏதோ ஒரு குறை இருக்கிறது.
சாமியை கும்பிட்டுருமா, கந்தன் குறை இருக்கவே கூடாதுங்க.
எந்த குறை இருந்தாலும் யாரு கடை இருந்தாலும் ஆமா சாமியை கும்பிட போறோம்.
நம்ம மாறி இடம் இருக்கணும்.
முட்டிக்கால் கட்டாத்தே சமணம் போட்டு உட்கார்த்தேன்.
முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை.
முருகனென்ற ஒருவனுக்கு நான் அடிமை,
நான் அடிமை. சிரித்துக் கொண்டே பிறந்த இறைவனம்மா, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா.
சிரித்துக் கொண்டே பிறந்த இறைவனம்மா.
நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. கருணை விழி வாசல் தனி அழகு, அன்பு கனிந்த முகம் வழங்கும் வடிவழகு. கருணை விழி வாசல் தனி அழகு, அன்பு கனிந்த முகம் வழங்கும் வடிவழகு. அருமையிலோ அருமை பெயர் அழகு, நான் ஆயுதமாய் சக்தி வேலழகு.
வள்ளி வேலனாக வேடனாக வந்தவன் நான் தான். இது எல்லாம் என்னுடைய விளையாட்டு. உனக்கு என்ன பண்ண வேண்டும்?
முருகா, தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரமாக இந்த உலக மக்கள் எல்லாம் வள்ளி தெய்வயானை என்று அழைக்க வேண்டும். அப்படி ஒரு வரத்தை தாங்கள் எனக்கு தந்தரல வேணும் முருகா.
பொதுவாகவே இந்த பூ உலகில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்தால் அது திருமணம். இங்கே நடக்க இருப்பது திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்தை காண வந்த உங்களுடைய அனைவருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் சுபிச்சமாக இங்க வாழணும். மணமகளையும் மணமகளையும் வாழ்த்துவது ஒரு கடமை. எல்லாரும் குணம் கொடுங்க, குணம் கொடுக்கலாம்.